பாஸ்கரீம் பில்வநிலயாம் வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எண்பத்தி ஒன்னாவது திருநாமம் வசுந்தரா என்பது. மகாகவி காளிதாசனுடைய ரகுவம்சம் என்ற அற்புதமான காவியம். நம்ம தமிழ்ல ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்வது போல சம்ஸ்கிருதத்துல பஞ்சமகா காவியங்கள்ல ரொம்ப முக்கியமானது மகாகவி காளிதாசனுடைய இந்த ரகுவம்சம். அந்த ரகுவம்சத்திலே ராமபிரானுடைய குலமுன்னோர்களை பற்றி அற்புதமான பல வர்ணனைகளை மகாகவி காளிதாசன் நமக்கு வழங்கியுள்ளார். அதிலேந்து ஒரு சரித்திரத்தை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். என்னன்னா, ராமனுடைய குலமுன்னோரான ரகு என்ற மகாராஜா, நாம கேள்விப்பட்டிருப்போம் ரகு மகாராஜா, ரகுவம்சம் என்றெல்லாம். இந்த காவியத்துக்கே ரகுவம்சம்னு தான் பேரு. அந்த ரகு என்ற மகாராஜா அவர் அயோத்தியை ஆட்சி செய்து வந்தாராம். அதே சமயம் அவருடைய ஆளுமைக்கு உட்பட்ட அந்த அயோத்தியில கௌத்சன் என்று ஒரு சீடர், அவர் வரதந்து என்ற ஆச்சாரியனுடைய குருகுலத்திலே பாடம் பயின்று வந்தாராம். பெயர்கள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மீண்டும் சொல்கிறேன். சிஷ்யருக்கு கௌத்சன் என்று பெயர், வரதந்து என்பது ஆச்சாரியனுடைய பெயர். அப்ப கௌத்சன் வரதந்து என்பவரிடம் பாடம் பயின்று வருகிறார், குருகுலவாசம் பண்ணார். அந்த ஆச்சாரியன்ட்ட பதினான்கு வித்யாஸ்தானங்கள்னு சொல்வார்கள், பதினாலு விதமான கல்விகள். அதாவது நான்கு வேதங்கள், அந்த நாலு வேதத்துக்கு ஆறு அங்கங்கள், அதுக்கப்புறம் நாலு உபவேதங்கள். இந்த பதினான்கையும் four plus six plus four பதினான்கையும் மொத்தமாக கற்று தேர்ந்து விட்டாராம். நமக்கு புரியிற பாஷையில சொல்லணும்னா நாலு வேதம், நாலு மெயின் சப்ஜெக்ட், ஆறு அங்கம், ஆறு ஆன்சிலரி சப்ஜெக்ட், நாலு உபவேதம்ங்கிறது நாலு எலக்டிவ் சப்ஜெக்ட். அதனால மெயின் நாலு, அதுக்கப்புறம் ஆன்சிலரி ஆறு, எலக்டிவ் நாலு, பதினாலு வித்யாஸ்தானங்கள் அத்தனையும் நன்றாக கற்று தேர்ந்தார் இந்த கௌத்சன்கிற சிஷ்யன். இப்போ கல்வியெல்லாம் பூர்த்தியான பின் தன் ஆச்சாரியன் அந்த வரதந்து என்ற ஆச்சாரியனை போய் அடிபணிந்து அவர்கிட்ட அந்த சிஷ்யர் கௌத்சன் பிரார்த்தித்தாராம், சுவாமி உங்களுடைய கிருபையால அடியனுக்கு இன்னைக்கு எல்லா ஞானமும் கிடைச்சுடுத்து, ரொம்ப சந்தோஷம். ஆச்சாரியனுக்கு என்ன கைமாறு கொடுத்தாலும் ஈடாகாது, இருந்தாலும் இப்ப புறப்பட்டு போப் போறேன். குரு தட்சிணை என்பது கொடுக்க வேண்டும். ஆச்சாரிய சம்பாவனை, குரு தட்சிணை, அது இல்லாம நாம எது செஞ்சாலும் அது எடுபடாது. அதனால உங்களுக்கு அடியேன் என்ன சம்பாவனை செய்ய வேண்டும், என்ன சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டான் இந்த சிஷ்யனாகிய கௌத்சன். அப்போ ஆச்சாரியனாகிய அந்த வரதந்து அவர் சொன்னாராம், பார்ப்பா, நீ ரொம்ப நல்ல பையன், நல்ல குணங்கள்லாம் நிறைந்தவன், உங்ககிட்ட நான் ஒரு பணமோ பொருளோ எதிர்பார்த்து உனக்கு இவ்வளவும் சொல்லி வைக்கல. நீ படிச்சா இந்த வித்தியை மனசுல வச்சு நாளைக்கு நீ நன்னா வாழ்வே இல்லையா, அதுதான் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய சம்பாவனை. நீ ஒன்னும் தட்சிணையெல்லாம் கொடுக்க வேண்டாம், போயிட்டு வான்னார். ஆனா அவன் சொன்னா, இல்ல, எந்த ஒரு கல்வியுமே வெறுமனை கற்றுக்கொண்டால் அது வந்து பயனளிக்காதுன்னு சொல்வார்கள். அது என்ன சம்பாவனையோ அதை கொடுத்துட்டு அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டால்தான் அதுவும் பரிமளிக்கும். அதனால ஏதாவது குருதட்சிணை சமர்ப்பிக்கிறேன்னா. அப்போ அந்த ஆச்சாரியன் வரதந்து சொன்னார், இல்லடா, இதெல்லாம் இந்த கல்விக்கு நிகராக நீ கொடுக்கணும்னா உன்னால கொடுக்க முடியாது, போயிட்டு வான்னார் வரதந்து ஆச்சாரியன். கௌத்சன் சிஷ்யன் சொன்னா, இல்ல ஆச்சாரியனே, அந்த அளவு கொடுக்க முடியாட்டாலும் நீங்க ஏதாவது கேளுங்கோ, அதை சமர்ப்பிக்கிறேன், ஒண்ணும் கொடுக்காம போனா என் மனசு ஒத்துக்காதுன்னா. ஆச்சாரியன் வரதந்து சொன்னார், அப்படி இல்லப்பா, இவ்வளவு பெரிய வித்தியைக்கு ஏதோ கம்மியான அமௌண்ட்டுன்னு வாங்கினா அது வித்தியைக்கும் மரியாதை இல்லை, நான் ஃப்ரீயா சொல்லி தந்ததாகவே இருக்கட்டும், நீ போயிட்டு வான்னார். சிஷ்யன் கௌத்சன் விடமாட்டேங்கிறான், இல்ல அப்படின்னா அந்த வித்தியைக்கு நிகராக என்ன கொடுக்கணும்னு சொல்லுங்கோ, அதை கொடுக்குறேன்ட்டான். இப்பதான் ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் திசை மாறிடுது. இவன் என்ன சொல்லிட்டான், இந்த வித்தியைக்கு எவ்வளவு மதிப்போ அதை சொல்லுங்கோ, மொத்தமாவே கொடுக்குறேன்னா. உடனே அந்த ஆச்சாரியன் வரதந்து பார்த்தார், அப்படியா, இந்த வித்தியைகளுக்கு கொடுக்கணும்னா என்கிட்ட பதினாலு சப்ஜெக்ட், பதினாலு வித்யாஸ்தானம் படிச்சிருக்க இல்லையா, ஒரு ஒரு வித்தியைக்கும் ஒரு கோடி தங்க காசு கொடுத்தாலும் தகும். அது சத்தியம்தான், ஒவ்வொரு ஒரு வேதத்துக்கும் அது கொடுத்தாலுமே தகாது, அதை விட விலை மதிக்க முடியாததுதான் வச்சுக்கோங்க. இருந்தாலும் சொன்னார், நம்ம கண்ணு கட்டின தூரத்துல சொல்லணும்னா, அதாவது அந்த லிமிட் சொல்றோம்னா அதுக்காக அவ்வளவுதான் அர்த்தம் இல்லை. சிலது சொல்லுவோம் இது கோடி பெரும்போம், அதுக்காக கோடிதான் அர்த்தம் இல்லை, விலை மதிக்க முடியாததுன்னு அர்த்தம். அந்த சென்ஸ்ல சொன்னார். அப்படின்னா நீ பதினாலு சப்ஜெக்ட் என்கிட்ட படிச்சிருக்க, பதினாலு கோடி தங்க காசு கொடு, உன்னால கொடுக்க முடியுமா? அவர் ஒரு ஆர்கியூமெண்ட் சேக் சொல்றார், பதினாலு கோடி தங்க காசு கொடுன்னு கேட்கிறேன், உன்னால கொடுக்க முடியுமா? அதனாலதான்டா அப்பவே வேண்டான்னேன்னார். ஆனா அந்த சிஷ்யன் கௌத்சன் பார்த்தான், ஆச்சாரியனே உங்க திருவாயால வந்துருத்து பதினாலு கோடி தங்க காசுன்னு, எப்படியாவது சம்பாதிச்சுன்னு வந்து கொடுப்பேன்னா. ஏய், எப்படிடா உன்னால கொடுக்க முடியும்னு கேட்டார். இல்ல இல்ல, ஏதாவது பண்ணி கொண்டு வந்துடுறேன், யார்ட்டையாவது போய் கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்தான். வந்து இதை எப்படி பதினாலு கோடி தங்க காசுனா எப்படி ஈட்டுவது பலவாறு சிந்தித்தான் இந்த சிஷ்யன் கௌத்சன். அப்பதான் அவனுக்கு ரகு மகாராஜா நிறைய தானம் பண்ணுகிறார் என்ற செய்தி வந்ததாம். என்னன்னா, ரகு மகாராஜா அப்போது அயோத்தியை ஆண்டு வருகிறார்னு சொன்னேன் இல்லையா, அவர் விஸ்வஜித்துன்னு ஒரு யாகம் பண்றார். அந்த விஸ்வஜித் யாகத்துல தன் கஜானால உள்ள மொத்த சொத்துகளையும் அவர் தானமாக வழங்கி கொண்டிருக்கிறாராம். அப்போ நாமா போய் கேட்கல, அவரே தானம் வாங்க யார் வந்தாலும் அள்ளி கொடுத்துட்டு இருக்கார். அப்ப தாராளமா போய் வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு வகையில் ஆச்சாரிய சம்பாவனை கொடுத்துடலாமே, அப்ப ரகுவிடம் போய் நாம யாச்சகம் கேட்போம்ட்டு இவன் புறப்படுறான்.
இவன் போகும்போது என்ன ஆச்சுன்னா, அங்க மகாகவி காளிதாசனுடைய ஸ்லோகம், தமத்வரே விஸ்வஜிதி க்ஷிதீஷம் நிசேஷ விஸ்ராணித கோஷஜாதம் உத்பாத வித்யோ குரு தட்சிணார்த்தி கௌத்ச பிரபேதே வரதந்து சிஷ்யஹா. இப்ப விஸ்வஜித் யாகம் பண்ணி எல்லா சொத்துக்களையும் கஜானாவையே தானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரகு மகாராஜாவை இந்த கௌத்சன் என்ற இந்த சிஷ்யன் வந்து சந்திக்கிறான். அப்ப ரகு மகாராஜா கேட்டான், வாருங்கள் என்ன விஷயம்னு கேட்டான். அப்ப அந்த கௌத்சன் அந்த சிஷ்யன் சொன்னானா, எங்க ஆச்சாரியனுக்கு குரு தட்சிணை கொடுக்கணும், சொல்லு எவ்வளவு வேணும்? பதினாலு கோடி தங்க காசு. ரகு மகாராஜா யோசிச்சான், இப்பதான்ப்பா யாகத்துல எல்லாத்தையுமே தானம் பண்ணி முடிச்சுட்டேன், இனி என்கிட்ட தானம் பண்ணவே இல்லையே, கஜானால இதுவரை என்னென்ன இருந்ததோ எல்லாத்தையும் தானம் பண்ணியாச்சு, இனிமே ஒண்ணும் இல்லையே அப்படின்னு யோசிச்சான். அப்ப உடனே அந்த கௌத்சன் சொன்னானா, அடடா நீங்க என்கிட்ட கொடுக்க ஏதாவது வச்சிருப்பீங்கன்னு நினைச்சு நான் வந்தேன், நீங்களே எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா இனிமே உங்கள்கிட்டயே ஒண்ணும் இல்லைன்னா சரி நீங்க சிரமப்பட வேண்டாம், நான் வேற எங்கேயாவது கேட்டு அல்லது ஏதோ ஒரு முறையில் உழைத்து சம்பாதித்து நான் போய் கொடுத்துக்கிறேன், விட்டுடுங்கோன்ட்டு அவன் போனான். அப்ப ரகு மகாராஜா அவனை தடுத்தானான். கொஞ்சம் பாருங்கள் ரகு மகாராஜாவின் இயல்பை. தடுத்தான், கொஞ்சம் நில்லுன்னான். என்னன்னு கேட்டான் கௌத்சன். ரகு சொன்னா, எங்கிட்ட தானம்னு சொல்லி ஒருத்தன் வந்துட்டு அவன் நான் கொடுக்கலன்னு சொல்லி திருப்பி போகக்கூடாது, அது தப்பு. என்னை தேடி வந்துட்டியோ இல்லையோ, நீ என்ன கேட்டாலும் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. எவ்வளவு வேணும்? பதினாலு கோடி தங்க காசு, கொஞ்சம் பொறுத்திரு நான் பாத்துக்கிறேன்னா. தன்னுடைய மொத்த சேனையும் திரட்டின்றான் ரகு மகாராஜா. குபேரனை எதிர்த்து சண்டை போட போறேன்னு புறப்பட்டான். குபேரன் தானே செல்வத்துக்கெல்லாம் தலைவன், போய் ஒரு சண்டை போட்டோம்னா அவன் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டானா? குபேரனை எதிர்த்து சண்டைக்கு போறேன்னு சொல்லி புறப்பட்டு போனான். அப்போ குபேரன் பார்த்தானா, அடடா ரகு மகாராஜா நம்மளை எதிர்த்து போர் புரிந்து நம்ம சொத்தை கொண்டு போய் தானம் பண்ணணும்னு நினைக்கிறான், இதுக்கு இதுக்கு நாம ரகுவோட சண்டை போட்டு, குபேரனுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், ரகுவோட சண்டை போட்டா நாம தோத்துருவோம்னு தெரியும், இது எதுக்கு தோத்து நோஸ்கட் வாங்கி அதுக்கப்புறம் காசு கொடுக்கறதுக்கு, அவனுக்கு தேவை பதினாலு கோடி தங்க காசு தானே. அயோத்தியின் ஊர் எல்லையில நாமே ஒரு தங்கமழையை பொழிஞ்சுட்டா போர் ஸ்டாப் ஆயிடும் இல்லையா? அதனால ரகு எப்போது குபேரனை எதிர்த்து போர் புரிந்து காசு கொண்டு வரேன்னு புறப்பட்டானோ அடுத்த நிமிஷம் குபேரனே அந்த அயோத்தியின் எல்லையில் தங்கமழை பொழிந்தானாம். இது அயோத்தியில் பொழிந்த தங்கமழை. காளிதாசன் வர்ணிக்கிறான், சபூபதேர் பசுரஹேமராசிம் லப்தம் குபேராத் அபியாஸ்யமானாத் திதேச கௌத்சாய சமஸ்தமேவ பாதம் சுமேரோர் இவ வஜ்ரபின்னம். இப்ப ரகு மகாராஜா என்ன பண்ணாராம், உடனே அந்த தங்க மழை பொழிஞ்சிருக்கு, எவ்வளவுலாம் கவுண்ட் பண்ணல, பதினாலு கோடி தங்கத்துக்கு மேலேயே இருந்தது. நேரா அந்த கௌத்சனை கூப்பிட்டாராம், இந்தா வச்சுக்கோ, போய் ஆச்சாரிய சம்பாவனை எவ்வளவு இருக்கா நான் எண்ணி பார்க்காம கொடுக்குறேன், போய் வச்சுக்கோ, நீ இதை கொண்டு போய் உங்க ஆச்சாரியனுக்கு கொடு அப்படின்னு சொன்னாராம்.
இந்த சம்பவத்தை மகாலட்சுமி தாயார் பார்த்தாளாம். அப்பா இவ்வளவு நன்னா தானம் பண்றாரே, அப்ப இப்படிப்பட்ட ரகு மகாராஜாவிடம் எப்போதும் செல்வமும் நிலைத்திருக்கணும், அவருடைய புகழும் நிலைத்திருக்க வேண்டும்னு பிராட்டி திருவுள்ளம் கொண்டாளாம். அதனால அவருடைய கஜானாவை அப்படியே மகாலட்சுமி தாயார் ஒரு கட்டாட்சம் பண்ணான். ஏன்னா இருந்த செல்வத்தையும் அள்ளி கொடுத்தார். அடுத்து ஒருத்தன் தானம் கேட்டு வரான்னா அவனுக்காக குபேரனை எதிர்த்து சண்டைக்கு போறேன்னு துணிந்தார். குபேரன் கொடுத்த செல்வம் அதையும் மொத்தமாக இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டார். இப்படி அள்ளி அள்ளி ஒருத்தர் கொடுத்துட்டு இருந்தா அவளுக்கு நிறைய செல்வம் கொடுக்கணும்னு தாயார் நினைப்பாளாம். அதனால அந்த ரகு மகாராஜாவுடைய கஜானாவை அப்படியே லக்ஷ்மி நன்னா கட்டாட்சிச்சாளாம். கட்டாட்சித்ததோடு மட்டும் இல்லாமல் அவர் அரண்மனையில லக்ஷ்மி வந்து நிறைந்து விட்டாள். சில வீட்டை பார்த்தா சொல்லுவோம் இல்லையா, அப்படியே லக்ஷ்மி குடியிருக்காம்போம், அது போல வந்துட்டாளாம். அப்படி அந்த ரகுவினுடைய அரண்மனையில லக்ஷ்மி குடி வந்ததால்தான் நாராயணனும் ஆசைப்பட்டு லக்ஷ்மி எங்க இருக்காளோ அங்க perumal வந்துருவார். அதனால அந்த ரகு பண்ண தானத்தை பார்த்து அவர் அரண்மனையில லக்ஷ்மியின் சாநித்தியம் எப்போதும் இருந்தது. அதனாலதான் பிராட்டி இருக்கும் இடத்துக்கு perumal வந்துருவார் இல்லையா, அதனாலதான் அந்த ரகுவின் வம்சத்தில் ராகவனாக, ராகவன் என்றால் ரகு வம்சத்தில் தோன்றியவன், அந்த ரகுகுலத்திலே ரகுவரனா ரகுராமனா ரகுகுல திலகனாக பின்னாடி ராமபிரானே வந்து அவதாரம் பண்ணான். அப்போதும் அயோத்தியில எல்லா வளங்களும் குழித்து கொண்டே இருந்தன. காரணம் என்னன்னா அந்த ரகு உள்ளிட்ட ராஜாக்கள் தானம் பண்ணா அதை பார்த்து மகாலட்சுமி கட்டாட்சம் பண்ணா. அப்போ லக்ஷ்மியின் கட்டாட்சம் இருந்ததுன்னா எல்லா செல்வமும் நிறைந்திருக்கும், இன்க்ளூடிங் திருத்தக்க செல்வம்னு பெருமாளை சொல்லுவா. அவர் தான் நீங்காத செல்வம், திருத்தக்க செல்வம், செல்வ திருமால் எல்லாம் perumal தான். அவரை விட பெரிய செல்வம் உண்டா? அந்த செல்வத்தையும் நமக்கு கொடுத்துடுறா தாயார். அப்போ பிராட்டியின் கட்டாட்சம் இருந்ததுன்னா சாமானிய செல்வத்திலேருந்து ஆரம்பிச்சு கஜானா நிறையறதுல இருந்து ஆரம்பிச்சு பெருமாளே வந்து நிறைந்திருப்பாராம். அதனாலதான் தாயாருக்கு வசுந்தரா என்று திருநாமம். வசு என்றால் செல்வம்னு அர்த்தம், வசுந்தரா என்றால் அந்த செல்வத்தை எல்லாம் அருள்பவள்னு அர்த்தம். இதுக்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம்: வசுதனம் ஏதத் தாத்தும் நிஜபக்த ஜனேஷு யா ததாதீஹ தஸ்மான் நாம்னா லக்ஷ்மிஹி புரோக்தா பக்தைஹி வசுந்தரேதீயம். வசுன செல்வம், இந்த இடத்துல தரானா ததாதி கொடுக்கிறாள்னு அர்த்தம். வசுந்தரானா அனைவருக்கும் அனைத்து வித செல்வங்களையும் அருள்பவள், எல்லாருக்கும் கொடுப்பா. எப்ப கொடுப்பான்னா நாம் பிறருக்கு உதவணும், நாம தானம் பண்ணணும். அந்த பரந்த மனப்பான்மையோடு இருந்தால் நாம் அத்தனை பேருக்கும் எல்லா செல்வங்களையும் கொடுப்பாள் தாயார். அதனாலதான் தாயார் வசுந்தரா, அனைத்து செல்வங்களையும் அருள்பவள் என்று அழைக்கப்படுகிறாள். எண்பத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மதுராந்தகத்தில் ராமபிரானோடு விளங்கக்கூடிய சீதாதேவியை தியானித்துக் கொண்டு வசுந்தராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நமக்கு எல்லா செல்வங்களையும் நீங்காத செல்வமாக நிறையும்படி அனுகிரகம் பண்ணுவாள். நன்றி, வணக்கம்.